சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு. அங்கே மட்டுமா, எங்கெல்லாம் அடி வாங்க முடியுமோ எல்லா இடத்துலையும் திமுகவினர் நேற்று முழுக்க அடி வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் துரைமுருகன் அவர்கள் நேற்றைய தினம் காலையிலே கைது செய்யப்படுறார். அவர் கைது செய்யப்பட்டதுமே திமுகவினர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியில் இருந்தாங்க. நாங்கள் துரைமுருகன் இந்த முறை விட மாட்டோம், சவுக்கு சங்கருக்கு என்ன நடந்ததோ அதுதான் துரைமுருகனுக்கும் நடக்கும், குண்டாசில் தூக்கி உள்ளே போடுவோம், 6 மாதம் வெளியே வர முடியாமல் பண்ணுவோம், PCR சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நாங்கள் வந்து 6 மாதம் 1 வருஷம் நாங்கள் உள்ள தூக்கி போட்டுருவோம், கை காலை உடைச்சிருவோம், அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லி வெளிப்படையாக பகிரங்கமாக திமுகவினுடைய இணையதள வாசிகள் மிரட்டல் விடுத்தார்கள், எச்சரிக்கைகள் எல்லாம் விடுத்தார்கள், சவால் எல்லாம் விட்டார்கள். கொஞ்ச நேரத்தில் அந்த சவால் எல்லாம் காணாமல் போனது. ஒரு சிலருக்கு மட்டுமே தெரிந்திருந்த அந்த பாடல் என்பது உலகத் தமிழர்கள் மத்தியிலே பரவியது. இணையதளம் முழுக்க நேற்றைய தினம் அந்த பாடல் தான் கொட்டி கிடந்தது. ஐயையோ, தெரியாமல் கை வச்சிட்டோமே, நம்மை நாமே அசிங்கப்படுத்தி விட்டோமே என்று திமுகவினர் உணர்ந்தார்கள், புரிந்து கொண்டார்கள். ஆனாலும் விடமாட்டோம், நாங்கள் இந்த பாடலை உலகம் முழுக்க கொண்டு சேர்த்த துரைமுருகனை நாங்கள் கைது செய்து சிறையில் அடைத்தே தீருவோம், நாங்கள் யாருன்னு காட்டுவோம், நாங்கள் ஆளுங்கட்சி, எங்களிடமே விளையாடுகிறீர்களா என்று சொல்லி மிரட்டல்கள் சவால்கள் எல்லாம் மறுபடியும் தொடர்ந்தது. அதான் சீமான் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்புக்கு பிறகு பிபி எல்லாம் ஏறிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் விடமாட்டோம், துரைமுருகனை கைது செய்துவிட்டு சீமானையும் நாங்கள் கைது செய்தே தீருவோம், எங்கள் தலைவரை நீங்கள் கொச்சைப்படுத்துகிறீர்கள் என்றெல்லாம் திமுகவினர் வந்து எழுதிட்டே இருந்தாங்க சமூக வலைதளங்களில். ஆனால் துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்டு தென்காசியிலிருந்து திருச்சிக்கு அழைத்து வரப்படுகிறார். காவல் நிலையத்தில் வந்து ஒரு 1.5 மணி அளவில் காவல் நிலையத்துக்கு கொண்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் நடந்த செய்திகள்லாம் பற்றி நம்ம ஏற்கனவே நேற்றுக்கு பேசினோம். காவல்துறை வந்து என்ன வழக்கு அவர் மீது பதிவு செய்வது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருந்தார்கள். பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்கிட்ட கேட்டு நிறைய ஆலோசனைகள் எல்லாம் கேட்டாங்க. என்ன சிக்கல் அப்படின்னா, எந்த வழக்கு போட்டாலும் வழக்கு நிற்காது, வழக்கு நிற்காது. நீதிமன்றத்தில் நல்ல ஒரு நீதிபதியாக இருந்தால் அந்த நீதிபதி வந்து என்ன செய்வார்னா, நீதிமன்ற காவலில் கூட எடுப்பதற்கு அனுமதிக்க மாட்டார் என்கிற காரணம் அவர்களுக்கு தெரியும். அதனால என்னெல்லாமோ செஞ்சு பார்த்தாங்க. ஒரு கட்டத்தில் SC ST சட்டமெல்லாம் பாய்ந்தது ஆனால் துரைமுருகன் அவர்கள் மீது. அவர் மீது பல்வேறு வழக்குகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. நீதிமன்றத்தில் அழைச்சிட்டு போனதும் அங்கே மாண்புமிகு நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த வழக்கில் முகாந்திரமே இல்லை, இதில் வந்து நீதிமன்ற காவல்லாம் தர முடியாது, வேற ஏதாவது நல்ல வேலை இருந்தால் போய் பாருங்க என்கிற ரீதியிலே மாண்புமிகு நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் செருப்படியே கொடுத்திருக்கிறார் திமுக அரசு. உண்மையிலே இந்த செருப்படி திமுகவுக்கு தேவை. இது மட்டும் இல்லை, இதே போன்ற பல செருப்படிகள் திமுகவுக்கு தேவை. ஏன் தெரியுமா? நாங்கள் ஆளுங்கட்சி, அதிகாரம் எங்கள் கையில் தான் இருக்குது, யாரை வேணாலும் நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம். எங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கலையா, எங்களுக்கு எதிராக ஒருத்தர் பேசுகிறாரா, வழக்கு பதிவு செய்வோம், பொய் வழக்கு போடுவோம், அவதூறு வழக்கு போடுவோம், இல்லை கஞ்சா கேஸ் போடுவோம். நாங்கள் என்ன வழக்கு போடணும்னு நினைக்கிறோமோ அந்த வழக்கையெல்லாம் நாங்கள் போடுவோம். வழக்கை போட்டு நாங்கள் அவரை சிறையில் அடைப்போம். ஏனென்றால் காவல்துறை எங்களிடம் இருக்கிறது, அதிகாரம் எங்களிடம் இருக்கிறது, ஆட்சி எங்களிடம் இருக்கிறது என்கிற அந்த திமிர் இருக்கிறது இல்லையா, திமிர், அந்த திமிரில் தான் திமுக ஆடுது இவ்வளோ நாளும். அந்த ஆட்டம் நேற்றைய தினம் அடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. திமுகவினுடைய அதிகார திமிர் நேற்றைக்கு மாண்புமிகு நீதியரசரால் அடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே நேற்றைக்கு இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்திற்கு மிக முக்கியமான ஒரு நாள் நேற்றைய தினம். உண்மையிலே முக்கியமான ஒரு நாள். ஏன்னா இது ஆனால் துரைமுருகன் அவருடைய பிரச்சனையாக நம்ம இதை பார்க்கக்கூடாது. இது கருத்து சுதந்திரத்திற்கான ஒரு பிரச்சனையாக, ஒரு போராக நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே திமுக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், அதாவது அரசுக்கு எதிராக பேசுபவர்கள் மீதெல்லாம் அடக்குமுறைகளை ஏவி கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக அரசு இன்னும் பேசினா கைது, எழுதுனா கைது, பாடுனா கைது, மீம்ஸ் போட்டால் கைது. காரணம் என்னன்னா இதுதான் அதிகாரத்திமிர். அந்த அதிகாரத்திமிர் அடக்கப்பட வேண்டும். எப்படி இந்த அதிகாரத்திமிர் அடக்கப்படும் என்று நம்மளும் பார்த்துட்டு இருந்தோம். எப்படியும் 1.5 ஆண்டு காலம் தான் திமுக ஆட்சி, அதுக்கப்புறமா தானாலே அடங்கிவிடும், மக்கள் தூக்கி வீசத்தான் போகிறார்கள். அப்ப இந்த 1.5 ஆண்டு காலம் எப்படி இவருடைய இந்த அடக்குமுறையை அடக்குவது, குறைப்பது என்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே இருந்தது. மிகச்சரியான ஒரு பதிலை மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். உண்மையிலே அவரை வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும். துணிச்சலாக இப்படி ஒரு முடிவை எடுத்ததற்காகவே நீதியரசர் அவர்களை நம்ம பாராட்ட வேண்டும். என்றால் இன்றைக்கு நீதியரசர்களையே மிரட்டக்கூடிய செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியும், சவுக்கு சங்கர் அவர்களுடைய வழக்கில் கூட நடந்தது. நீதியரசரையே நேரடியாக நீதியரசரே மிரட்டப்பட்ட செய்திகள் எல்லாமே வந்து செய்திகளில் வந்து வெளியானது. யாருக்குமே பாதுகாப்பு இல்லை இந்த நாட்டில், யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சமூக செயற்பாட்டாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள் காவல் நிலையத்தின் அருகாமையிலேயே. யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. நாடு முழுக்க கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஒருபுறம் மக்கள் கடும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த திமுக அரசுக்கு எதிராக. அரசு நீங்கள் சொன்ன எதையுமே செய்யவில்லை, அதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லி விவசாயிகள் போராடுகிறார்கள், எல்லோரும் போராடுகிறார்கள். அப்போ இந்த மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடியவர்களை குறைந்தபட்சம் அவர்களையாவது விட்டு வைக்கிறார்களா என்று பார்த்தால் அவர்கள் மீதும் அடக்குமுறை, ஒடுக்குமுறை. ஒரு பாசிச அரசு, ஒரு சர்வாதிகார ஆட்சி முறையை தமிழ்நாட்டில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான இந்த அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அது அந்த அரசுக்கு இது போன்ற அடி தேவை, இது போன்ற சம்மட்டி அடி தேவை. இனி வழக்கு போடுறப்ப யோசிப்பாங்க இல்லையா, சும்மா என்ன வழக்கு வேணாலும் போடலாம், என்ன வழக்கு வேணாலும் போட்டு தூக்கி உள்ளே போடலாம், யாரை வேணாலும் உள்ள தூக்கி போடலாம், எங்களுக்கு எதிரான யாரை வேண்டுமானாலும் உள்ள தூக்கி போடலாம் என்று இனி செய்ய முடியாதுல்ல. இனி யோசிக்கணும் இல்லையா. முகாந்திரம் இல்லாமல் வழக்கு பதிவு செய்யப்பட்டால் நீதிமன்றம் அரசாக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், நீதிமன்றத்திற்கு, நீதித்துறைக்கு, நாட்டினுடைய சட்டத்திற்கு எல்லோரும் சமம்தான் என்பதை நீதிமன்றம் நிரூபிக்கும். நீதிமன்றம் சாட்டையை சுழற்றும். அதனால இனி சும்மா போற வர ஆட்கள் மேலெல்லாம் நம்ம வந்து வழக்கு பதிவு செய்ய முடியாது என்கிற ஒரு நிலை உருவாகியிருக்கு. என்ன நினைச்சாங்கன்னா, சவுக்கு சங்கரை தூக்கி உள்ள வச்சது மாதிரி, ஃபெலிக்ஸ் ஜெரால்டை தூக்கி உள்ள வச்சது மாதிரி துரைமுருகனை தூக்கி உள்ள வச்சிடலாம், இன்னும் ஒரு 1.5 ஆண்டு காலம் திமுக ஆட்சி இருக்கிறது. ஏற்கனவே சவுக்கு சங்கர் திமுகவுக்கு எதிராக பேசிக் கொண்டிருந்தார். அவருடைய குரல்கள் இப்போ நசுக்கப்பட்டிருக்கு. கடந்த ஒரு அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதிலிருந்து இப்போது வரைக்கும் திமுகவுக்கு எதிரான கருத்துக்கள் சவுக்கு சங்கரால் பேச முடியல, அவரால் சிறையில் இருக்கிறதுனால. இதுதான் அவர்களுடைய நோக்கம். அதே போல ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர் என்ன செஞ்சுட்டு இருந்தார்? ஒவ்வொரு திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகள் எல்லாம் பேசிக் கொண்டிருந்தார். அவர் பேசினார். அதோடு சேர்த்து அரசுக்கு எதிரான நிலைப்பாடை கொண்ட மக்களை நேர்காணல் எடுத்து லட்சக்கணக்கான மக்களிடையே அந்த கருத்துக்களை எல்லாம் வெளியிட்டாங்க. அவர்கள் இரண்டு பேரும் தேவையான வேலையை தான் செஞ்சாங்க, அதில் ஒன்றும் இல்லை. இப்போ சவுக்கு சங்கர் வந்து அவர் பெண் காவலர்கள் குறித்து பேசிய கருத்தை நம்ம ஆதரிக்கல, அது சட்டப்படி தவறு, சட்டத்திற்கு உட்பட்டு அதுக்கு தண்டனை கொடுங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதுக்கப்புறமா அவரை வந்து கையை உடைக்கிறது, அவரை வந்து அவர் கஞ்சா வழக்கு போடுறது, தொடர்ந்து வழக்கு மேல் வழக்கு போடுவது, குண்டாசு போடுவது, இதெல்லாம் வந்து ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய வேலை. எப்படி சவுக்கு சங்கருக்கு என்ன நடந்ததோ அதே தான் துரைமுருகனுக்கும் நடக்கும் என்று திமுகவினரே எழுதுகிறார்கள். நேற்று முழுக்க எழுதிட்டு இருந்தாங்க. கடைசியில் என்ன நடந்ததுன்னா ஒட்டு மொத்தமாக அசிங்கப்பட்டு போய் நிற்கிறார்கள். இப்போ கடைசியில் எது திமுகவுக்கு மிஞ்சியது என்றால் அந்த பாடல் பிரபலமாக இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அந்த பாடலை கேட்காத நபர்களே இல்லை என்கிற அளவிற்கு எல்லோரிடமும் அந்த பாட்டு பிரபலமாயிடுச்சு. அது அண்ணன் துரைமுருகன் அவர்களை விட திமுகவினருக்கு தான் அதில் மிகப்பெரிய ஒரு பங்குண்டு. பேசாமல் விட்டுருக்கலாம், சும்மா இருந்திருந்தாலே ஒரு 4 பேர் 5 பேர் பார்த்துட்டு கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஒரு 5000 பேர் 6000 பேர் கேட்டுட்டு இருந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த பாடலை. இன்னைக்கு அந்த பாடலை கேட்காத ஆட்களே இல்லை. இன்னும் ஒரு சில நாட்களில் தமிழ்நாடு முழுக்க பரவலாக பல மக்களுடைய அலைபேசிகளில் ரிங்டோனா அதுதான் இருக்கும், அதான் இருக்க போகிறது, அதான் இருக்க போகிறது. இதுக்கு தான் தென்காசி வரைக்கும் போய் காவல்துறையை கொண்டு போய் அழைச்சிட்டு போய் அதுக்கு செலவு பண்ணி அந்த துரைமுருகன் அவர்களை கைது பண்ணி ஒரு நாள் முழுக்க அவருக்கு வந்து இலவச விளம்பரம் எல்லாம் தேடி கொடுத்து, நாம் தமிழர் கட்சிக்கும் இலவச விளம்பரங்களை தேடி கொடுத்து, நேற்றைக்கு ட்விட்டரில் அண்ணன் சீமான் அவர்கள் ட்ரெண்டிங்கில் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சதிகாரன் கருணாநிதி என்கிற ஹேஷ்டேகும் ட்ரெண்டிங்கில் இருந்தது. ஏதாவது அவசியம் உண்டா திமுகவுக்கு? ஏதாவது அவசியம்? நேற்று முழுக்க நீங்கள் செய்த இந்த அயோக்கியத்தனங்கள், இந்த ஜனநாயக படுகொலையால் உங்களுக்கு ஏதாவது ஆதாயம்? ஏதாவது ஆதாயம்? அசிங்கம் தான் மிஞ்சியது, அசிங்கம் தான் மிஞ்சியது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் என்ன ஒன்றும் தெரியாதவர்களா? தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடக்கிறது, சிதைந்து போயிருக்கிறது. உளவுத்துறையுடைய செயல்பாடு கேள்விக்குறியை ஏற்படுத்தி இருக்கிறது, காவல்துறையினுடைய செயல்பாடு கேள்விக்குறியை ஏற்படுத்தி இருக்கிறது, படுகொலைகள் தொடர்கிறது, கள்ளச்சாராய வியாபாரம் தொடர்கிறது. இப்படி அடுக்கிட்டே போகலாம் தமிழ்நாட்டுடைய சிக்கல்களை எல்லாம். ஒன்றும் இல்லை. அதை சரி செய்யக்கூடிய வேலைகளை விட்டுக்கிட்டு மக்களுக்காக மக்களின் குரலாக பேசக்கூடிய நபர்கள் மீது அடக்குமுறைகளை ஏவக்கூடிய வேலைகளை மட்டும்தான் திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. திமுக அரசு பாடம் கற்கும் என்று நினைக்கிறோம். ஆனாலும் இவங்க வந்து பாடம் கற்பதாக இல்லை. கடந்த 10 ஆண்டு காலம் அதிகாரத்தில் இல்லாமல் மக்களால் தூக்கி வீசப்பட்ட போதே பாடம் கற்காதவர்கள் இதுக்கெல்லாம் பாடம் கற்பார்களா? இருந்தாலும் ஒரு அச்சம் திமுகவுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் நமக்கு மகிழ்ச்சி.
போகிற போக்கில் யாரை வேணாலும் நம்ம தட்டி தூக்கிட்டு போயிடலாம் என்கிற ஒரு அந்த திமிர் இருந்து இல்லையா திமுக இருக்கு. நீங்கள் பாருங்க, சமூக வலைதளங்களில் திமுகவினுடைய IT wing எழுதக்கூடிய அந்த எழுத்துக்கள் எல்லாம் அப்படியே பாஜகவினுடைய IT wing எதை எழுதுகிறார்களோ, எதை எழுதுவார்களோ, எப்படி மிரட்டல்களை பகிரங்கமாக விடுவார்களோ, எப்படி ஆபாசமான கொச்சையான கருத்துகளால் அவதூறு பரப்புரைகளை செய்வார்களோ அதை அப்படியே செய்கிறார்கள். இந்த பிஜேபி ஐடி விங்கையும் திமுக ஐடி விங்கையும் பார்க்குறப்போ ரெண்டுக்கும் ஒரு வேறுபாடு இல்லை, ரெண்டு ஒன்றா இருக்கு. முழுக்க முழுக்க ஆபாச கூடாரமாக மாறி இருக்கிறது இன்றைக்கு திமுகவினுடைய இணையதள பாசறை. ஆபாச IT wing, அது ஆபாச IT wing. அதில் வந்து இப்போ வரைக்கும் சிலர்லாம் பேசுகிறாங்க, அது SC ST சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஒருவர் எப்படி உடனே விடுதலை ஆவார் என்று. நீங்கள் எப்படி இங்கே வழக்கு பதிவு செய்வீங்க? முதல்ல SC ST பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்ன? அதற்கான முகாந்திரமே இல்லை என்றுதான் நீதியரசர் அவர்கள் விடுவித்திருக்கிறார். நீங்கள் அதிகாரம் இருக்குன்னு என்ன வேணாலும் செய்வீங்க, என்ன வழக்கு வேணாலும் தூக்கி போடுவீங்க. உங்கள் அதிகார திமிரை வந்து அப்படியே நீதிமன்றம் நடைமுறைப்படுத்தணுமா? என்ன மாண்புமிகு நீதியரசர் என்ன திமுக மாவட்ட செயலாளரா நீங்கள் சொல்றதெல்லாம் செய்யறதுக்கு? அதெல்லாம் இல்லை. இந்த நாட்டில் இன்னமும் ஜனநாயகம் உயிர்ப்போடு தான் இருக்கிறது. இந்த நாட்டில் இன்னமும் நீதித்துறை நியாயத்தோடு தான் இருக்கிறது. ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு நீதித்துறை இருக்கிறது. ஜனநாயகத்தினுடைய தூண்களாக நீதித்துறையினுடைய நீதியரசர்கள் இருந்து ஜனநாயகத்தை பாதுகாப்பார்கள், இந்த நாட்டினுடைய சட்டத்தை பாதுகாப்பார்கள் என்பதை மாண்புமிகு நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் உணர்த்தி இருக்கிறார். திமுகவினர் இனியாவது திருந்துங்கள்.